Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இது arasiyal360. நான் உங்க ராதிகா.
நான் உங்கள் விஜய் டாமினிக்.
இன்னைக்கு நம்ம எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வார வாரம் நடக்கிற சுவாரஸ்யமா, கரெக்டாக தானே போகுது, வார வாரம் நடக்கிற சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகளை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
கரெக்டாக தான் போகுது, நீங்கள் போங்க.
ஸோ அந்த வகையில் ஆகஸ்ட் 17, ஆக்சுவலாக அது இன்னைக்கு தான், ஆனால் நம்ம எப்போ போடுவோம்னு தெரியாததுனால நான் டேட்டோட மென்ஷன் பண்ணுறேன்.
ஆகஸ்ட் 17, 18, 19ஆம் தேதி போகும்.
ஆமாம், 19 ஆகஸ்ட் 17 வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thol thirumavalavan அவர்களுடைய 62வது பிறந்த நாள்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து பிரதமர் மோடியிலேருந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் வரைக்கும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிடலாம்.
ஆமாம், அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 17 அப்படின்னீங்க. இது வந்து thol thirumavalavan அவர்களோட மொழியில் சொல்லணும் அப்படின்னா இது ஆகத்து 17.
ஆகத்து, ஓகே, ஓ
அவங்க இஸ்ன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆகத்து 17 வந்து பிறந்தநாள் காணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan அவர்களுக்கு Globe 360 நிறுவனம் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறமா என்ன எபிசோடுகள் அப்படியே கடையை திறந்து உள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன்.
உள்ளே போயிடுவோம். என்ன அன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர தினம் 78வது independence day.
ம். ஆமாம்.
நம்ம எல்லாருமே வந்துட்டு பிரதமர் கொடி ஏத்துனதை பார்த்துருப்போம், முதலமைச்சர் கொடி ஏத்துனதை பார்த்துருப்போம், ராணுவ மரியாதையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ம். ம்.
நம்ம நாட்டுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக பிரெஞ்சு அதிபர் அவங்க வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷனில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். குறிப்பாக வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்கை இல்லை, அவருடைய இருக்கை வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, இல்லை அவருக்கு இருக்கை ஒதுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி நிறைய இஷ்யூஸ் அங்கே எழுந்துச்சு.
ம்.
பட் அங்கே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒலிம்பிக் பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க, ஐ மீன் அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால சீட்ஸ் பற்றாக்குறையினால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்ததாக சொல்லியிருக்காங்க. பட் அது ஏற்கக்கூடிய விஷயமா இல்லைன்னு காங்கிரஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் வந்து நம்ம மத்திய அரசை பார்த்துட்டு இருக்கும்போது மாநில அரசில் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் வந்து இங்கே கொத்தளத்தில் கொடியேற்றினார். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
ம்
அது ஒரு பக்கம் வந்து நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களாகவே பயங்கர ஒரு விமர்சனமாக மாறிடுச்சு. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
என்ன?
அந்த 4 நாட்களில் வந்து முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லை, அவர் எப்படி போயிட்டு கோட்டையில் கொடியேற்றுவார் அப்படின்னு சொல்லி முதல் 2 நாள் பேசினாங்க.
ம் ம்
ஆகஸ்ட் 15 முடிஞ்சு இன்னைக்கு 17 அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 2 நாட்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் கொடியேற்றின ஒரு வீடியோ வந்து அதிக அளவில் Twitter லாம் வந்து ஷேர் பண்ணி பயங்கரமாக வைரலாக இருக்குது. இது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா dmk க்கு எதிராக இருக்கக்கூடிய பல IT wing இந்த வேலைகளை பார்க்குது அப்படின்னு சொன்னாலுமே நம்ம ஒரு பக்கம் நம்ம முதல்வரோட உடல் நலத்தை வந்து நம்ம கொஞ்சம் அக்கறை காட்டணும்.
உடல்நிலை, ஓகே.
நம்ம அதை நினச்சி கொஞ்சம் நமக்கே ஷாக்காக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியுது, யூஸ்வலாக ஒரு பக்கம் நம்ம முதல்வர் வந்து கொடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி நமக்கு தெரியும். பட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர், ஒரு ராணுவ வீரர் தான் என்ன பண்ணுவார்னா மேலேருந்து அந்த கொடியை இழுத்து கொடுப்பார்.
ம் இழுக்கிறாரு, ஓகே.
அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அவர் வந்து அந்த கொடி வணக்கம் சொல்லுவாங்க, ஃப்ளாக் சல்யூட் சொல்லுவாங்க. அந்த ஃப்ளாக் சல்யூட் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பக்கமாக சாயிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம முதல்வருக்கு வந்து உடல்நிலைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து dmk ஐடி விங்கில் போட்டு என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் அயராது உழைச்சிட்டீங்க, கொஞ்ச நாள் வந்து நீங்கள் ஓய்வு எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு dmk ஐடிவிங்கிற பேஜ் மூலமாலாம் வந்து ஒரு ஃபேக் ஐடியில் கிரியேட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் வருத்தம் வந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, ஆக்சுவலி வயது மூப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பாக.
அதுலேயும் உடல்நிலை மாற்றம் அப்படின்றது எல்லாருக்கும் ஏற்படுற விஷயம். ஸோ அதை வந்து நம்ம வந்து பாடி ஷேமிங்கோ இல்லை யாரோட உடல்நிலையோ வச்சு அவங்கள வந்து நம்ம விமர்சனம் செய்யவே ரொம்ப கூடாது.
ம் ம்
அது ரொம்ப தவறான விஷயம். அது யாராக இருந்தாலும் சரி, அது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நடந்த ஆளுநரோட தேநீர் விருந்து.
அப்பா அதை பற்றி பேசி ஆகணும்.
எப்பயுமே ஆளுநரும் முதலமைச்சரும் வந்து எலியும் பூனையுமா இருப்பாங்க நம்ம தமிழ்நாட்டில். பட் ஆனால் இந்த ஆளுநர் விருந்துல வந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்
அதாவது திமுக மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகலேருந்து, பிஜேபியிலேருந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு அப்படியே அன்பை வந்து பொழிஞ்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அன்பை பகிர்ந்துக்கிட்டு அண்ணாமலையெல்லாம் ஓடி போய் அண்ணன் அண்ணன் அப்படி கட்டி பிடிச்சிட்டு எனக்கு ஆக்சுவலி இவரு ஞாபகம் தான் வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது இவர் என்ன சொல்லுவாருன்றதை நான் அப்பவே யோசிச்சிட்டேன்.
ம்
இப்போ அவரே சொல்லுவார். அதே எப்படி உங்க அண்ணன் எப்படி இருந்தார் அன்னைக்கு?
அண்ணன் மேட்ரை ஒரு பக்கம் வைப்போம், இன்னொரு பக்கம் நான் திமுக வரணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போதான் ஒரு பக்கம் கவலைப்பட்டோம். இப்போ எனக்கு பயங்கர சிரிப்பு வருது. அதாவது நமக்கே தெரியும், வருடா வருடம் வந்து இந்த சுதந்திர திருவிழாவுக்கு வந்து தேநீர் விருந்துங்கிறது ஒரு கலாச்சாரமாக நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா இருக்கு.
எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகளாக சேர்ந்து புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் இந்த வருடம் கூட்டணி கட்சியெல்லாம் முதல்ல அறிக்கை கொடுத்துட்டாங்க. காங்கிரஸாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளுமே வந்து நாங்கள் தேநீர் விருந்தெல்லாம் கலந்துக்க போகிறது இல்லைன்னு அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் ஏமாந்தியா அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுன்னு சொல்லி நம்ம முதல்வர் ஜாலியாக போயிட்டு ஒரு பக்கம் தேநீர் விருந்தில் கலந்துட்டு வந்தார்.
இவர் கலந்துக்கிட்டாரு.
இதை பார்க்கும்போது எப்பா என்ன அரசியல் ராப்பா உங்களுது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல thirumavalavan அவர்கள் பங்கேற்றிருக்கலாம், அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க செல்வ பெருந்தகை பங்கேற்றிருக்கலாம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கு அவங்க உள்ள பங்கேற்றிருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்திருக்கலாம்.
அவங்களாம் நான் வரலன்னு சொன்னதுக்கப்புறமா அதான் சொல்லுவாங்களே, லட்டில் வச்சேன் நினச்சியா தாஸ் நட்டில் வச்சேன் அப்படின்ற ஒரு கதையை நம்ம அதையா வந்து தக்லைஃப் கொடுத்தாரு.
இந்த நட்ல வச்சு
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் மேட்ரு, எங்கள் அண்ணனை தொடாமல் நீங்கள் 360 பண்ண மாட்டீங்கல்ல.
முடியாது, வாய்ப்பே கிடையாது. அரசியல் அண்ணாமலைன்றதை நம்ம அப்படியே எழுதி வச்சுக்கணும். அந்த மாதிரி கல்வெட்டுல பொறிக்கணுமா?
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பதிச்சு வச்சுக்கணும்.
அதான் நீங்க பக்கத்துல உட்காந்துக்கோங்க, பக்கத்துலயே.
அரசியல்னு ஒன்று வந்தால் எங்கள் அண்ணன் இல்லாமல் இல்லை, அந்த அரசியலில் உருட்டுகள்னு ஒன்று வந்தாலும் எங்கள் அண்ணன் இல்லாமல் கிடையாது.
ஓகே. இல்ல ஆக்சுவலி இந்த உருட்டுன்னும் போது எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துருச்சு. நீங்க இதை சொல்லிடுங்க, அடுத்து நான் அதை சொல்றேன்.
இல்லை நீங்கள் உருட்டை சொல்லுங்களேன்.
இல்ல என்னன்னா, நம்ம திமுக வந்து F1 formula race பத்தி நம்ம பேசிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கார் ரேஸ் நடக்கிற சமயத்துல இப்போ பிஜேபி சார்பா அண்ணாமலை அவர்கள் வந்து சைக்கிள் ரேலிக்கு வந்து பர்மிஷன் கேட்டு காவல்துறை அணுகுனதாகவும் அதுக்கு வந்து காவல்துறையிலேருந்து மறுத்துட்டாங்க.
ம் ம்
ஏன்னா ஒரு சில பாதுகாப்பு குறைபாடுகள் இல்லைன்னா வேற ஏதோ ஒரு ரீசன் சொல்லி இல்லை வேண்டாம் இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையிலன்னா அதுக்கு தான் வந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவன் கார் ஓட்டினா நம்ம சைக்கிளாவது ஓட்டிடணும் ரோட்ல அப்படிங்கிறதுல
சரி. ம். ஐயோ! அதாவது அதாவது எங்க அண்ணன் ஏன் அப்படி பண்றான்னு தெரில. இன்னும் ஒரு 3 மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா ஜனவரி வந்துடும். பொங்கலுக்கு தெருக்கு தெரு சைக்கிள் பந்தயம் வைப்பாங்க.
சைக்கிள். ஆமா,
ஸ்லோ ரேஸு, ஸ்பீட் ரேஸு, கண்ணை கட்டிட்டு ஓட்டுறது, இவ்வளோ பந்தயம் வைப்பாங்க. என்ன அவசரப்பட்டு
அது வேற பரிசு வேற கொடுப்பாங்க, குடம் டப்பாலாம்.
எவ்வளோ கொடுப்பாங்க.
ஆமா
கூடவே பார்த்தீங்கன்னா லெமன் இந்த ஸ்பூன், அப்புறம் இந்த உரி அடிக்கிறது எவ்வளோ கொடுப்பாங்க.
கரெக்டு
ஏன் இதை பண்ணணும்? இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து F1 race நடத்துகிறதே ஒரு அன்வான்ட் திங்குன்னு சொல்லி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
அண்ணாமலை அவர்களுமே அதை பேசுகிறாரு.
நீங்கள் சைக்கிள் போட்டு என்ன வைக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கிராஃப்ட் இருக்குல்ல.
இல்ல, அதுக்கு வந்து அவர் ரீசன் சொல்றாரு இருங்களேன்.
சரி
அந்த சைக்கிளுக்கு என்ன சொல்றாருன்னா, அந்த சைக்கிள் ஓட்டிட்டு போனா சுகர் குறையுமா, உடல் ரீதியா வந்து இருக்க பிரச்சனைகள்லாம் சைக்கிளிங் பண்ணா சரியாகுமா, இந்த இப்போ பொல்யூஷன் அதிகமாயிடுச்சு இல்லையா, ஸோ அதெல்லாம் தவிர்க்கப்படுமா, ஸோ இப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கு தமிழக அரசு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
சரி சரி சரி. ம். இதை இவ்வளோ பேசுகிற எங்கள் அண்ணன் வந்து, ஐயோ எங்கள் அண்ணனுக்கே நான் எதிராக பேசுகிறேனே. சரி பரவாயில்ல, இன்றைக்கி நான் வந்து ஆன்ட்டி தம்பி, ஆன்டி இண்டியன் மாதிரி, ஆன்டி இல்லைங்க, ஆன்டி ஆன்டி ஏஎன்டி.
இல்ல இல்ல. ஓ அப்படியா? ஆன்டி, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
இன்னைக்கு வந்து ஆன்டி தம்பி நான். என்ன அப்படின்னு ஆன்டி தம்பினா நாம் தமிழர் நினச்சிட போகிறாங்களே, அண்ணாமலைக்கு மட்டும் நீங்கள் ஆன்டி தம்பி நான்.
அண்ணாமலைக்கு மட்டும். ம்.
என்னன்னா இதெல்லாம் சொல்கிற எங்கள் அண்ணன் சைக்கிளில் போகிறாரா?
இல்ல முடியாது, அவர் சைக்கிள்ல போக முடியாதுங்க, அப்படியே அவரை சுத்தி வளைச்சிப்பாங்க, க்ரௌடு பிரச்சனையாயிடும், க்ரௌடு பிரச்சனையாயிடும்.
ஆ ம் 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 எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க.
அண்ணாமலை விட்டு சைன் வாங்க, ஆட்டோகிராஃப் வாங்க, போட்டோகிராஃப் எடுக்காதடா.
அதானே என் மைண்ட் எங்கேயோ போயிடுச்சுங்க டக்குன்னு.
ஐயோ இல்ல இல்ல அப்படி கிடையாதுங்க.
ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் அண்ணனே ஒரு பக்கம் கீப் பண்ண மாட்டார். ஸோ அவரே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா விலை உயர்ந்த காரில் போவார். விமான பயணம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட சினிமாவை வந்து நம்ம அஜித்குமார் அவர்களுக்கு எப்போதுமே ஏர்போர்ட்டில் பார்க்கக்கூடிய ஒரு பெயர் இருக்கும். அந்த மாதிரி அரசியலில் அதிகமாக ஏர்போர்ட்டில் மீட் பண்ணணும்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் தான். ஏர்போர்ட் சிசிடிவி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்தில் 7 நாளில் 4 நாள் அவர் இருப்பார்.
ஏர்போர்ட்ல இருப்பார். ஆனா பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேன்ட்டாரு ஏர்போர்ட்ல.
ஏர்போர்ட் ஸ்டாஃபு கூட உள்ள வர மாட்டாங்க.
ஓ
ஆமாம், ப்ரெஸ் மீட் கொடுத்தா கண்டுபிடிச்சிடல சார், நாங்கள் இங்கேயே கொட்டாயப்பட்டு தங்குறோம் சார், டெய்லி வரீங்களே சார்னு கேள்வி கேட்டுருவாங்கல்ல. ஸோ அப்படியே எங்கள் அண்ணன் வந்து ஊருக்கே உபதேசம் பண்ணாலும் அவர் வந்து சைக்கிளில் போக மாட்டாப்புல.
கண்டிப்பா
அவர் அதான் சொல்கிறேன்னே, இவங்கெல்லாம் காரில் போகணும், இவங்கெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் போகணும், இவங்கெல்லாம் நல்லா லக்ஸூரியாக இருக்கணும். நம்ம கடைசி வரையும் சைக்கிளில் போகணும், நடந்து போகணும், அதுக்கு ஒரு வரியை போடுவாங்க.
சைக்கிள்ல.
சரி, இதுக்கு கோவம் வருது. வேறு ஏதாவது
சரி, எதுக்கு நம்ம அதான் தேநீர் விருந்தை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுல லாஸ்டா முடிச்சிருவோம்.
தேநீர் விரும்பும்போது இங்கே அதான் தேநீர் எங்கள் அண்ணனை பற்றி தானே கேட்டீங்க.
ஆமா கரெக்ட்.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம். நேற்று வந்து ஒரு டிபேட் எடுத்திருந்தேன். இது பார்க்கும்போது என்னைக்கா இருக்குன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு டிபேட் எடுத்தேன், காமாட்சி நாயுடு விசஸ் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு.
ம். ஓகே
அப்போ நம்ம காமாட்சி ஐயா சொல்லியிருந்தாரு, இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகம் தம்பி அப்படின்னாரு. அப்போ நம்ம அப்படியே இதை எடுத்துக்கோங்க, இது ஒரு அரசியல் நாகரிகம்.
ஓகே.
சண்டையா மேடையில்
எப்படி ப்ரமோட் பண்றாரு பார்த்தீங்களா அவரோட டிபேட்டை.
ஒரு பக்கம் ஆமாங்க, என்ன பண்ணுறது, கிடைக்கிற இடங்கள் எல்லாம் போட்டுவிடுங்க, கொஞ்சம் வியூஸ் இப்போலாம் பழைய மாதிரி இல்லை.
கரெக்ட் கரெக்ட், நடத்துங்க.
அப்போ என்ன பண்ணோம்னா இது ஒரு அரசியல் நாகரிகம் தான், வெளியில் எவ்வளோ வேணால் அடிச்சுக்கலாம், ஆனால் ஒரு பொது இடம்னு வர்றப்ப கூடி தானே ஆகணும். அந்த இடத்துல சண்டை போட்டால்
இந்த ஒரு நாகரிகத்தை எல்லா விஷயத்துலயுமே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பயன்படுத்தினா நல்லா தான் இருக்கும்.
அதை
இதுல குறிப்பா மேயர் கொடியேத்துனதை பாத்தீங்களா?
இல்லையே, இப்போ நான் பார்க்கல.
மேயர் கொடியேத்துனது பத்தில ஆக்சுவலாக ரிப்பன் மாளிகையில அந்த ஒரு மேயர் வந்து கொடியேற்றிருந்தாங்க.
நல்ல வேலை. ம்,
ஸோ அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, நமக்கு எல்லாமே தெரியும். அழகா புடவெல்லாம் கட்டிட்டு வந்து அவங்க கொடி ஏற்றும் போது அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியால போட்டு அவ்வளோதான்.
நல்ல வேலை. இந்த வார்த்தையை நான் சொன்னேன்னு வச்சுங்களேன்.
இல்லை ஆக்சுவலி ஒரு பெண்ணா வந்து ஒரு பெண்ணை சொல்லலாங்க. நீங்க சும்மா மேயர் வந்து குறை சொல்றதுல இருக்கீங்க. அவங்க அதாவது வண்டியில எப்படி ஏறி போறாங்க பாருங்க, தண்ணியே இல்லை ஆனால் தண்ணி இல்லை இருக்குன்னுவாங்க.
ராதிகா இங்கே இருங்க, இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? மிச்சாங் புயல் வந்தது, நீங்கள் வடபழனியில் இருக்கீங்க, நான் அரும்பாக்கத்தில் இருக்கேன்.
ஆமா
ரெண்டுக்கும் எவ்வளோ தண்ணி நின்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், சென்னையில் மழை தண்ணி எங்கேயும் நிற்கவே இல்லை, நானே தண்ணியில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி தண்ணி
அப்போ யோசிச்சு பாருங்க.
அதான் ஃப்ரீ. அவங்க வீட்டாண்ட தண்ணி இருந்திருக்காது, அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க.
அதை சொல்லணும்ல.
ஸோ ஆக்சுவலி இது சொல்லிடுறேன், அந்த அவங்க கொடியை ஏற்றுன அந்த வீடியோவை போட்டுட்டு கீழே எல்லாரும் பாவம் பாப்பா எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கொடி ஏற்ற போதோ தெரியலன்ட்டு ரொம்ப மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஒரு பெண்மணியாக இருந்து அவங்க மேயராக இருந்து நேஷனல் ஃப்ளாகை வந்து ஏற்றுற அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்காங்கன்றதை நம்ம அப்படி கூட பார்க்கலாம்.
ம்.
ஸோ இதெல்லாம் சுதந்திர தினத்துடைய அலப்பறைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா கூட அடுத்து வரக்கூடிய விஷயம் வந்து
<laughs> அவ்வளோதான், ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க.
ரொம்ப முக்கியமானது. தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு.
ஓகே ஓகே, ரொம்ப முக்கியமான ஒன்று.
இந்த திருச்சியை நம்ம லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தோம். பட் அதில் வந்து ஒரு அப்டேட் இருக்கு, அது இவர் சொல்வாரு.
அது என்ன அப்படின்னா, திருச்சியில் பொன்மலைப்பட்டி அப்படிங்கிற ஊர் இருந்து, நானே லாஸ்ட்டாக சொன்னேன் கேடிவியில் கிளாடி நாங்கள் எடுத்த ஒரு ஊர்னு.
ஆமா,
அங்கே அவங்க வந்து இடம் கேட்ட பட்சத்தில் அவங்க சொல்லிட்டாங்க, நீ என்னப்பா டேட்டு எதுவுமே மென்ஷன் பண்ணல, எத்தனை நாள் உனக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்திருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய தனியார் இடங்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தனியார் இடங்களுக்கு வந்து இங்கேருந்து நிறைய பேர் அழுத்தம் கொடுத்தா சொல்லப்படுது. எப்படின்னா, நீ இடம் கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு லீகல் ப்ராப்ளம் தான் நீ ஃபேஸ் பண்ணியானோன்னா அவங்களாம் பயந்ததுனால எங்கேயுமே இடம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்ரவாண்டி இருக்குல்ல, இடைத்தேர்தல் நடந்ததில்ல, ஸோ அந்த விக்ரவாண்டி டோல்கேட் பக்கத்துலேயே ஒரு பெரிய கிரவுண்டை பார்த்து மாநாடு நடத்துறதுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க.
இப்போ இடைத்தேர்தல் நடந்ததே. ஓகே. ஓகே,
ஸோ 2026 தேர்தல் களம்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ
காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் மீது எவ்வளோ அலிகேஷன்ஸ் வந்தாலும் சீமான் ஒரு பக்கம் அடித்து மேலே வந்துட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் udhayanithi அவர்களோட கண்ட்ரோலுக்கு dmk போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகலையும் நிறையா மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. thirumavalavan அவர்கள் தொடர்ந்து திராவிடத்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து ஒரு தனி கட்சியோ இல்லைன்னா தனி கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாமக thirumavalavan அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து மாநாடு போட்டு அவர் ஒரு பக்கம் உதயமாக போகிறாரு. 2026லாம் பயங்கரமாக இருக்குமே அப்படின்னு இருக்கு.
இருக்கு போது இல்லை, இவ்வளோ தூரம் அவங்க மாநாடு கஷ்டப்பட்டு தோ இருக்கு YMCA, இந்த சென்னையில் YMCAல போட்டால் ஒரு வேலை முடிஞ்சிடும், எல்லாரும் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
ம். அது அது ஒரு கமர்ஷியல் பேசிஸில் இருந்துரும்ல ராதிகா. இப்போ ஆக்சுவலாக இப்போ ஒய்எம்சின்றது என்ன, நமக்கு இது கான்சர்ட் நடக்கிறது, ஈவெண்ட் நடக்கிறது.
ஓகே. ம்
இப்போ மோடி அவர்கள் வந்தப்ப இருந்தது அது ஒரு கான்சர்ட் பேசிஸ், ஒரு கமர்ஷியல் பேசிஸாக இருக்கும். ஆனால் மாநாடு அப்படி கிடையாது இல்லை. அதனால வந்து அப்படி ஒரு விஷயம் அவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம பேசும்போது இப்போ வந்து இந்தியாவே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அது கண்டிப்பாக என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
நிச்சயமா
அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த அநீதி அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
ப்ரூட்டலாக வந்துட்டு ரேப் பண்ணி அவங்கள வந்துட்டு கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது. இல்லை ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து அவங்க கற்பழிச்சிருக்காங்க, கொலை பண்ணிட்டாங்க. பட் இப்போ நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் எதை சுற்றி இருக்குன்னா, அந்த பெண்ணையே தப்பாக பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குது.
ம்.
நம்ம எல்லாரும் எல்லா கருத்துக்களும் சொல்லலாம். அந்த பெண் இப்படி செமினார் ஹாலுக்கு ஆக்சஸ் இல்லாமல் எப்படி வர முடியும், சிசிடிவி எப்படி ஒர்க் ஆகாமல் போச்சு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த பெண்ணுடைய தாய் தந்தையை நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். தான் பெற்ற மகளை அந்த அரை நிர்வாணமாக பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும் அப்படின்றத வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம யோசிச்சு இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து வைக்கணும், முன் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அதே மாதிரி நம்ம வீட்லேயும் எல்லார் வீட்லேயுமே சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஒரு சகோதரி வெளியில போகும்போது திரும்பி அவங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு வரணுன்றது நமக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் எல்லாரையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அடுத்து நிர்பயா அப்படிங்கிற மாதிரி கூட இப்போ இது பார்க்கப்படுது.
இது ஒரு பக்கம் பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம பட்டுக்கோட்டை அருகே ஒரத்தநாடு பக்கத்தில் பாப்பநாடுன்னு ஒரு ஊர் இருக்குது.
ம் ஓகே,
எங்கள் ஊருக்கு ரொம்ப பக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, காலேஜ் மேட்ஸ்லாம். ஸோ அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து திமுக கட்சியை சார்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு கும்பல் பேசுகிறாங்க.
பாஜகவை சார்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு கும்பல் பேசுகிறாங்க. யாராக வேணா இருக்கட்டும், எந்த கட்சியை சார்ந்தாலும் தவறு தவறு தானே ராதிகா.
தவறு தான். ஆமாம்,
இதோட முக்கியமான விஷயம் இப்போ அண்மையில தான் சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சிகிச்சை கொடுக்கலையாம், கொடுக்க முடியாதுன்ட்டாங்களாம். இப்போ வந்து கேஸுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துலேருந்து நோட்டீஸ் விட்டாங்க அந்த மருத்துவமனைக்கு, நீ எதுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயங்களை கொடுத்துட்டாங்க.
இந்த ரேப் பண்ண கேஸ்னால. ஓகே ஓகே, மருத்துவமனைக்கு
சொல்லப்போனால் இங்கே வந்து அந்த பெண்ணோட பெயர் தான் அடிப்படுது. ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா அதிகாரம் படைத்தவர்களோட கடைசி ஆயுதமே பெண்களை எப்போதுமே, அதாவது இது மாதிரி பாலியல் வன்புணர்வுக்கான பெண்களை குற்றம் சொல்கிறதா இல்லையா?
பெண்களை
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சுவாதியாக இருக்கட்டும், நிர்பயாவாக இருக்கட்டும், எதுக்கு அத்தனை மணிக்கு அந்த பொண்ணு ஒரு தனியாக ஒரு பையன் கூட பஸ்ஸில் போகுது, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு இதுக்கு வந்து தேவையில்லாத ஒரு வேலை, இப்போ எதுக்கு இந்த பொண்ணுன்னு சொல்லி எல்லாம் பொண்ணை தான் பேசுகிறாங்களே தவிர இதை பண்ண பையனை வந்து யாரும் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒன்றா நான் பார்க்குறேன்.
போகணும். ஒரு பெண்ணை நம்ம எஜுகேட் பண்ணுறதை விட தான் வீட்டில் இருக்க தன்னுடைய மகனை வந்து எஜுகேட் பண்ணாலே போதும், இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வை நம்மளால் தடுக்க முடியும்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அந்த லேடி டாக்டர்ஸ் வந்து நைட் டியூட்டி பார்க்குறாங்க? ஆனால் அந்த பெண் வந்து தொடர்ந்து 36 மணி நேரம் டியூட்டியில் இருந்திருக்காங்க. அந்த ஒரு நாள், அதான் அவங்க ரேப் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து 36 ஹவர்ஸ் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலே இருந்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த 36 மணி நேரத்தில் இரவு பகல் ரெண்டுமே தானே இருக்குது. அப்போ அவங்களுடைய தூக்கத்தை விட்டு அவங்க வந்து நமக்கு டியூட்டி பார்க்கும்போது அவங்களோட சேஃப்டி நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
குறிப்பாக வட இந்தியாவில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். அங்கே வந்து டாக்டர்ஸ்ன்னு இல்லை, பெண்கள்னாலே வந்து இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். பட் இது வந்து இப்போ வெளியில் தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியில் வந்திருக்கு. வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ பெண்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம்.
நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ராதிகா, இந்த அரசியல் 360ல் இந்த எபிசோடில் ஒரு 2 பேரை பற்றி நம்ம பேசலை. முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், இன்னொரு பக்கம் நம்ம அதிமுகவோட பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஓகே, எடப்பாடி.
காரணம் இவங்க 2 பேரும் அமைதியாக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
இல்லைங்க, எப்பயுமே புயலுக்கு முன் அமைதி அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ அமைதியாக இருக்காங்க.
ஆமாம்,
எப்போ வந்து புயலாக மாறுவாங்க நமக்கு தெரியாது.
அமைதி வந்து ஆபத்தை உண்டாகும்னு சொல்கிறீங்க.
உண்டாக்கும். கரெக்ட்
ஸோ ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் அதிமுகவோட கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. ரெட்ஃபிக்ஸோட பெலிக்ஸ் வந்து மீட் பண்ணியிருக்காரு. நம்ம சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவோட ஆதரவாளர். இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியும். அந்த ஒரு பட்சத்தில் பார்க்கும்போது ஒரு வேலை இருக்குமோ, நம்ம சுதாகர்லாங்க ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
இருக்குமோ
ஸோ பார்ப்போம், அடுத்த வார அரசியல் 360 எபிசோட் பண்ணுறதுக்குள்ள இது மாதிரியான வந்து நீங்கள் சொல்கிற புயல் வருதா, இந்த அமைதி ஆபத்தாக மாறுதா அப்படிங்கிறத அந்த எபிசோடில் வந்து சொல்லுவோம்.
என்ன?
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் டாமினிக்.
நான் உங்க ராதிகா. தொடர்ந்து நம்ம Globe 360 சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அதுக்கப்புறமா நம்மளோட அரசியல் 360ல் இந்த எபிசோடில் நாங்கள் சொன்ன எந்தெந்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும், கருத்துக்களில் முரண் இருந்தாலும், இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக கருத்து பெட்டியில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மறக்காமல் Globe 360 சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான நன்றி.
அழுத்திடுங்க. நன்றி.